அனைவருக்கும் வணக்கம். மனம் அப்படின்னா என்ன, இதயம் அப்படின்னா என்ன? மனம் அப்படின்றது ஒரு சிந்தனை, எண்ணங்கள் நிறைந்தது. இதயம் அப்படின்றது உணர்வுகள் நிறைந்தது. மனதை விட இதயம் ஆழமானது. மனம் அதாவது மாறிக்கிட்டே இருக்கும். உணர்வுகள் ஆழமானது, நிலை பெற்றது. இப்போ இந்த மனசை தயார்படுத்துறதுக்கு ஸ்கூல், காலேஜ், அந்த எஜுகேஷன் சிஸ்டம், சொசைட்டி, இது மாதிரி நிறைய விஷயம் மனசை பலப்படுத்தும். ஆனால் அந்த இதயம் அப்படின்ற அந்த உணர்வுகள் அது தொடர்பாக வலுப்படுத்தும் ஒரு எந்த ஒரு விஷயமும் நம்மளை சுற்றி நம்ம லைஃப்பில் கிடையாது. உணர்வுகள் அப்படின்னும்போது அதை நம்ம நாமளே நம்மளுடைய ஓன் இன்ட்ரெஸ்ட் மூலமாக மட்டுமே அந்த உணர்வுகளின் ஆழம், உணர்வுகள் பற்றிய ஒரு புரிதல் நமக்கு நாமே ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். ஆனால் ஒரு அதற்கான ஒரு தூண்டுகோல் கூட வெளியில் கிடையாது. ஆனால் மனதிற்கு அப்படி கிடையாது. அந்த எண்ணங்கள், சிந்தனை தொடர்பாக நிறைய விஷயம் அப்டேட் ஆகிட்டே தான் இருக்கும். ஆனால் உணர்வுகள் கம்பேர் பண்ணும்போது ரொம்ப குறைவு. எந்த அளவுக்கு நாம் மனசுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ, எண்ணங்களுக்கும் சிந்தனைக்கும் முக்கியத்துவம் கொடுக்குறோமோ, அந்த அளவுக்கு இதயம், அதாவது அந்த உணர்வுகளுக்கிட்டேருந்து நாம் தள்ளி போய்கிட்டே இருப்போம். சின்ன ஒரு எக்ஸாம்பிள், மனம் இதயம் அப்படின்னா என்னென்னு. ஒரு பூ, அதை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னும் போது நமக்குள்ளே ஏற்படுகின்ற எழுகின்ற எண்ணங்கள், சிந்தனைகள், மனம். அழகாக இருக்குது, இந்த கலரில் இருக்குது, இந்த நேம் அப்படின்னு சொல்கிறது, இது எல்லாம் மனம். அதே பூவை நீங்கள் ஸ்மெல் பண்ணுறீங்க அப்படின்னும்போது அது எந்த அளவுக்கு நீங்கள் அதை ஸ்மெல் பண்ணிவிட்டு அந்த ஸ்மெல்லை ஃபீல் பண்ணுறீங்க, அந்த உணர்வுகளால் எப்படி அந்த ஸ்மெல்லை உணர்றீங்க அப்படின்றது இதயம். அந்த இதயத்திலிருந்து தான் அந்த உணர்வுகள், அந்த உணர்தல் செயல்படுது.
மனதை விட ஆழமானது இதயம். இன்னொரு எக்ஸாம்பிள், கடல் அலைகள் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா அது மனம். அதுவே அந்த கடல் அலைகளை தாண்டி இன்னும் டெப்த்தாக உள்ளே போக போக இருக்கக்கூடிய ஒரு அமைதியான ஒரு சூழல் தான் அந்த உணர்வு நிலை இதயம். அதாவது காற்று போல் மனம் வேகமாக போய்கிட்டே இருக்கும், வானம் போல் உணர்வுகள் இதயம் எப்போவுமே அது நிலச்சிருக்கும். இப்போ நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்மளை நம்ம எப்போவுமே அந்த உணர்வுகளின் மையத்தில் இருக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, அப்பப்போ நாம் நம்மளுடைய உணர்வு நிலைகளை கவனிக்கணும். வார்த்தைகள் இல்லாமல், எண்ணங்கள், சிந்தனை, அந்த வேர்ட்ஸ் இல்லாமல் என்ன உணர்வில் நாம் இருக்கோம் அப்படின்னு அப்பப்போ நாம் யாரோ போல் நம்மளுடைய உணர்வுகளை கவனிக்க வேண்டும். ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி.